எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி மகரம் லக்னம் எதுவானாலும் இந்த பதிவு பொருந்தி வரும். punarpu thosam கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த நாட்களிலே சந்திரன் சனி பகவானோடு இரண்டாம் இடத்துல இணைந்திருப்பது இது எங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் என்றால், பேச்சிலே மகர ராசி என்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் எதையோ ஒன்றை நினைத்து பேசுவீர்கள். ஆனால் அது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டு ஒரு மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தந்துவிடக்கூடிய கிரகநிலை. அது சற்று கூடுதலாக அந்த பலனை இருபத்தி ஏழு இரவு ஜூன் மாதம் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஏழு அன்று மிகச் சரியாக துல்லியமாக கிட்டத்தட்ட இரவு ஒரு பதினோரு மணி அளவில் இந்த சனி பகவான் சந்திரன் இரண்டும் துல்லியமாக இணையக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அப்போது உங்களுடைய மன நிலையில உங்களுடைய ராசிநாதன் சந்திரனால் மறைக்கப்படுகிறார் என்ற அர்த்தம். ஆகையினால் அந்த மனநிலை, உங்களுடைய மனம் எதை சொல்ல வருகிறதோ அதை வேறு விதமாக அந்த விஷயத்தை அடுத்தவருக்கு கடத்திவிடும். இதன் காரணமாக பெரும்பாலும் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு பேசும்போது, உங்களுடைய குழந்தைகளோடு பேசும்போது, உங்களுடைய தாய் தந்தையரோடு பேசும்போது, அல்லது தினந்தோறும் நீங்கள் யாரை பார்க்கிறீர்களோ வேலை இடத்திலோ அல்லது வியாபார இடத்திலோ, நீங்க மிக கவனமாக இருக்க வேண்டியது இருபத்தி ஏழு இரவு துவங்கி கிட்டத்தட்ட இந்த மாத கடைசி வரை என்று சொல்லலாம். மாத கடைசி என்றால் ஒரு மூன்று நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. முப்பது தேதி வரை. இருபத்தி ஒன்பது வரக்கூடிய அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சரியாக காலை ஒரு ஒன்பது நாற்பது மணி அளவிலே பார்க்கும்போது ராகு சந்திரன் மிகச் சரியாக இணைந்து விடக்கூடியது, கன்ஜங்ஷன் என்று சொல்வார், அந்த இணைப்பு என்பது இருக்கும். இந்த மூன்றாம் இடத்திலே ராகு சந்திரன் இணைப்பு எப்படி இருக்கும் என்றால் மிகப்பெரிய ஒரு வேகத்தை உங்களுக்கு தந்துவிடலாம். ஒன்று, உங்களுடைய தசாபுக்திகளிலே வேகத்தின் அடிப்படையிலே முயற்சிகளின் தீவிரத்தை கூட்டுவதற்கு இந்த நாளிலே ஏதேனும் முயற்சி செய்தால் வெற்றி பெறும். ஆனால் இந்த நாட்கள் இருபத்தி ஏழு அன்று இரவு துவங்கி இந்த முப்பதாம் தேதி காலை இருபத்தி ஒன்பது காலை தான் ராகு சந்திரன் சரியாக இணைகிறது என்று சொன்னேன் மூன்றாம் இடத்துல. ஆனால் முப்பதாம் தேதி வரை அதனுடைய தாக்கங்கள் இருக்கும். அதனால் எதை எழுதி தந்தாலோ, எதை கையெழுத்து போட்டு தந்தாலோ, எதை பேச்சிலே தந்தாலோ, கையெழுத்து விட பேச்சிற்கு மரியாதை அதிகம். அதை புரிந்தவர்களுக்குத்தான் புரியும். ஏனென்றால் பேச்சுக்கு எங்கு மரியாதை இல்லையோ அங்கு மனிதன் அவனுடைய மதிப்பையே இழந்து விடுவான். எழுத்து எழுத்துதான் வம்பு வழக்கிலே சென்று சிக்க வைக்கும். ஆகையினால் இந்த எழுத்து விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். மேலும் சனி பகவான் நின்று பலன் தரக்கூடிய காலம். சனி பகவான் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே நின்று இருக்கிறார். பூமியிலிருந்து பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு அவர் அப்படியே அவருடைய முழு பலனையும் நற்பலனாக மாற்றித் தருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக தருவார். சனி தசை, குரு தசை அல்லது எந்த தசையாக இருந்தாலும் புக்திகள், சனி மற்றும் குரு புக்திகள் இருந்தால் அல்லது செவ்வாய் புக்தி இருந்தால் சற்று கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் அற்புதங்கள் எல்லாம் நிகழும். ஆனால் எந்த தசை எந்த புக்தியாக இருந்தாலும் சரி, வீட்டிலே பேசும்போது தேவையற்ற பேச்சை பேசாமல், அப்படி பேசி சண்டை ஏற்பட்ட அல்லது ஒரு மனக்கசப்பு ஏற்பட்ட உடனேயே அதற்கான ஆறுதல் நிலைகளை நீங்கள் உடனடியாக செய்து கொள்ள வேண்டும். மேலும் இருபத்தி ஏழு அன்று சனி சந்திரன் இணையக்கூடிய அந்த கோட்டிலே ஃபமால்ஹவுட் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு மீனராசி மண்டல நட்சத்திரம் என்று சொல்லலாம். மீனராசி கூட்டத்திற்குள் இருக்கும். பொதுவாக மீனராசி மண்டலத்திலே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர மண்டலங்களிலே பாதங்களை நாம் சொல்லி விடுவோம். பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு, ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதம் என்று. இது இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மண்டலத்திற்கு நெருங்கிய அந்த மீனராசி மண்டலத்திற்கு உள் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்திற்கு நிகராக இருக்கக்கூடியதுதான் இந்த ஃபமால்ஹவுட் ஸ்டார். இது ஒரு ராஜ நட்சத்திரம், அற்புதத்தை செய்ய வேண்டும். ஆகையினால் நிச்சயமாக இந்த நட்சத்திரத்தினுடைய அற்புதம் வேண்டுமென்றால் வாயை சற்று, அதாவது அடக்கி வாசி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசி, எங்கு பேசக்கூடாதோ அங்கு பேசாமல் இருப்பது சிறப்பு. ஒருவேளை வம்பு வழக்கு இருக்கிறது, ஏதாவது காவல் நிலையம் அல்லது கோர்ட்டு போன்ற விஷயங்களுக்கு செல்ல வேண்டியதாக இருந்தால் அங்கு சற்று பொறுமை காக்கக்கூடிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு ராஜதந்திரமாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இணைப்பு என்பது பெரும்பாலும் திருமண வாழ்க்கையிலும், அதேபோல் காதல் காதலிக்கிறார்கள் என்றால் இந்த ஒரு நாள் இந்த மூன்று நாட்களிலே செய்யக்கூடிய விஷயங்கள் போதும் காதலை பிரித்து வைப்பதற்கு. நல்ல காதலாக இருந்தாலும் சரி அல்லது டைம் பாஸ் காதலாக இருந்தாலும் சரி, என்றால் இவை இன்று உலகத்திலே இருக்கிறது. இந்த கோச்சார ரீதியிலே சனி சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்து நின்றாலே, பரிவர்த்தனை என்றாலும் கூட அல்ல சேர்ந்து நின்றிருக்கக்கூடிய சமயத்துல திருமண பந்தம் போன்ற விஷயங்களில ஏதேனும் ஒரு சிக்கலை செய்துவிடக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாகவே காணப்படுகிறது. ஆகையினால் இதற்கு உடனடி நிவாரணம் பரிகாரம் என்ன? கோயிலுக்கு செல்வதா, பூஜை செய்வதா, யாகம் செய்வதா, இவையெல்லாம் இருக்கட்டும். உடனடியாக நமக்கு தெரிந்த வழியில உடனடியாக தவறோ சரியோ நம் நம் பக்கம் சரியாக இருந்தாலும் கூட உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு சாரி அல்லது வருந்துகிறேன் என்ற வார்த்தைகளின் மூலமாக பரிகாரத்தை தேடுவது சிறப்பு. அது திருமணமானவர்கள் வாழ்க்கையாக இருக்கலாம், காதலர்கள் வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது ஒரு வழக்கிலே ஒரு நீதிபதியிடமாக இருக்கலாம், அல்லது ஒரு காவல் நிலையத்திலே ஒரு மேல் அதிகாரி ஒரு காவல் அதிகாரியிடம் இருக்கலாம். அவர்களே கூட தப்பாக இருக்கட்டும். ஆனால் இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அந்த நிமிடத்திலே தேவையான ஒரு ஆறுதல் என்பது கிடைத்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வதற்கான வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால் நிச்சயமாக வாழ்க்கையை நிம்மதியாக மாற்றிக்கொள்வதற்கு மிக விரைப்பாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருள் விரைப்பாக அப்படியே நான் வளைவே மாட்டேன் என்று இருக்கிறதோ வளையாத பொருளெல்லாம் உடைந்துவிடும், வளைந்து நெளிந்த நாணலெல்லாம் மீண்டும் உயர்ந்துவிடும். ஆகையினால் அந்த நெற்கதிர்கள் போன்று வளைந்திருந்தாலும் அது பல பேருக்கு பயன்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி உலக வாழ்க்கைக்கு பணிவு என்பது மிக முக்கியம். பணிவு கனிவு என்பது மிக முக்கியம். ஆகையினாலே கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை குறைப்பதற்காக அவ்வப்போது சில பதிவுகளை உங்களுக்கு தருகின்றேன். இந்த ஃபமால்ஹவுட் என்ற அந்த நட்சத்திரத்தினுடைய இயல்பை மிக சுருக்கமாக சொல்கின்றேன். ஏனென்றால் அதை பற்றி என்னிடம் குறிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது பக்கத்திற்கு நானே எழுதி வைத்திருக்கிறேன். இது அரபிய சொல், அதிலே மீனின் வாய் போன்ற அமைப்பு. ஆகையினால் இது ஃபிஷ் மவுத் என்று சொன்னால் அது தமிழ் வார்த்தையாக மாற்றினால் அதுதான் இந்த ஃபமல் ஹவுட். அதனால்தான் நம் மீனம் என்று பெயர் வைத்தோம். இந்த மீன ராசிக்கு மீனம் என்று பெயர் வைப்பதற்கே இந்த ஃபமல் ஹவுட் என்ற மீனின் வாய் என்ற அந்த அமைப்பில் அரபியினுடைய வார்த்தை, அது அரபு மொழி வார்த்தை. இந்த ஃபமல் ஹவுட் நம்முடைய தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் பெயர் மகம், ரோஹிணி, கேட்டை போன்ற நட்சத்திரங்கள் எப்படி ஒரு ராயல் ராஜ நட்சத்திரங்களோ அது போன்று இதுவும் ஒரு ராஜ நட்சத்திரம், மீனராசி மண்டலத்தினுடைய நட்சத்திரம். இது சரியான முறையிலே பலன் தந்தால், அதாவது நேரத்திற்கு ஏற்றது போல் சரியாக பயன்படுத்தி அமைதியாய் பணிவு கனிவு அன்போடு இருந்தால் ராஜ்யத்தை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்தில இது இயற்கை சார்ந்த விஷயம் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே இந்த சந்திரன் இங்கு இணையும் போது, இந்த மாதங்களிலே இணையும் போது, இந்த மாதம் என்றால் ஆனி மாதத்திலே வரும்போது மிகப்பெரிய புயல் மழையை உருவாக்கக்கூடியது. பெரும்பாலும் பெரும்பாலும் பூமியினுடைய வட துருவங்களிலே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சைனா, அது மட்டுமல்லாது ஐரோப்பாவில் பல நாடுகள், அமெரிக்கா போன்ற இடங்களில புயல் மழை, மிகப்பெரிய புயல் இவையெல்லாம் வர வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தினுடைய நிலை இது. எனது அன்பு நேயர்களே, இது போன்று வேறு எங்கும் அறியாத தகவல்களை தெரிந்து அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் அன்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.